ஒரு அழகான தோட்டத்தில் பல வகையான பூச்சிகளும் உயிரினங்களும் வாழ்ந்து வந்தன. அங்குள்ள வண்ணத்து பூச்சிகள் தங்கள் அழகான சிறகுகளை எண்ணி பெருமைப்படும். தேனீக்கள் தாங்கள் சேகரிக்கும் தேனின் இனிமையை பற்றி பேசும். ஆனால் தரையின் அடியில் வாழும் மண்புழுவான மணி மட்டும் எப்போதும் அமைதியாக தன் வேலையை செய்து கொண்டிருக்கும். ஒரு நாள் தோட்டத்தில் ஒரு பெரிய கூட்டம் கூடியது. அங்கு வந்த ஒரு வண்டு, மணி, நீ ஏன் எப்போதும் அழுக்காகவே இருக்கிறாய்? எங்களை பார், எவ்வளவு அழகாக இருக்கிறோம். நீயோ சூரிய வெளிச்சத்தை கூட பார்க்காமல் மண்ணுக்குள்ளேயே கிடக்கிறாய். உன்னால் யாருக்கு என்ன பயன் என்று கேலி செய்தது. மற்ற பூச்சிகளும் அதை கேட்டுச் சிரித்தன. மணி வருத்தமடைந்தாலும், நண்பர்களே, இயற்கை நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமையை கொடுத்திருக்கிறது. நான் என் வேலையைச் செய்கிறேன் என்று கூறிவிட்டு தன் நிலவறைக்குள் சென்றது. சில வாரங்கள் கடந்தன. கோடைக்காலம் கடுமையாக இருந்தது. தோட்டத்தில் இருந்த மண் இறுகிப் போய் பாறையைப் போல மாறியது. செடிகளுக்கு ஊற்றிய தண்ணீர் உள்ளே இறங்கவில்லை. செடிகளின் வேர்களுக்கு காற்று கிடைக்கவில்லை. மெல்ல மெல்ல செடிகள் வாடத் தொடங்கின. பூக்களின் எண்ணிக்கை குறைந்தது. தேனீக்களுக்கு தேன் கிடைக்கவில்லை. வண்ணத்து பூச்சிகளுக்கு அமர பசுமையான இலைகள் இல்லை. தோட்டம் தன் பொலிவை இழந்தது. இதை பார்த்த மணி, இதுதான் நாம் செயல்பட வேண்டிய நேரம் என்று முடிவு செய்தது. அது மண்ணுக்கு அடியில் அங்குமிங்கும் வேகமாக நகரத் தொடங்கியது.
I can't stay trapped here! Ugh, keep pushing! Yes, I made it!
காற்று பரிமாற்றம். அந்த துளைகள் வழியாக காற்று வேர்களுக்குச் சென்றது. இயற்கை உரம். மணி உண்ட கழிவுகள் மண்ணைச் செழிப்பாக்கும் சிறந்த உரமாக மாறியது. நீர் சேமிப்பு. அடுத்த முறை மழை பெய்தபோது மணி உருவாக்கிய துளைகள் வழியாக தண்ணீர் மண்ணின் ஆழத்திற்குச் சென்று வேர்களை நனைத்தது. சில நாட்களிலேயே தோட்டம் மீண்டும் பச்சை பசேலென மாறியது. பூக்கள் பூத்துக் குலுங்கின. பூச்சிகள் அனைத்தும் ஆச்சரியமடைந்தன. அப்போதுதான் அவற்றுக்கு ஒரு உண்மை புரிந்தது. மேலே தெரிவதை விட மண்ணுக்கு அடியில் நடக்கும் வேலைதான் தோட்டத்தின் உயிர்நாடி. அனைத்து பூச்சிகளும் மணியிடம் வந்து மன்னிப்பு கேட்டன. வண்டு சொன்னது, மணி, உன்னுடைய உருவத்தை பார்த்து உன்னை எடை போட்டது எங்கள் தவறு. நீதான் இந்த தோட்டத்தின் உண்மையான அரசன். ஒருவரது வெளித்தோற்றத்தை வைத்து அவர்களை தாழ்வாக கருதக்கூடாது. அமைதியாக உழைப்பவர்களே உலகிற்கு பெரிய நன்மைகளைச் செய்கிறார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நல்ல கதைகளோட மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.